ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த பார்ட் டூ வீடியோ பார்க்கலாம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்கேன், லிங்க்குள்ளே போய் டச் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுத்தாக்கில் நம்ம எங்கே காரில் போய்கிட்டு இருக்கோம்னா, கடலூர் சிதம்பரத்தில் கங்கை கொண்டான்னு அந்த கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிளேஸ்லாம் இருக்குன்னு தெரியாது. அப்புறம் ஒரு நாள் லைவ் பேசிகிட்டு இருந்தேன்னா அப்போ கடலூரில் இருக்கிற அண்ணாமார்க தான் அந்த பிளேஸ்லாம் இருக்குது, அங்கே போய் பாருமா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே போகணும் அங்கே போகணுன்னு ஒரே இடம் பிடிச்சி எல்லாரையும் கூட்டி போயிட்டேன்.
A few moments later.
நம்ம இப்போ அந்த கங்கை கொண்டான் கோயிலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கோயில் வந்து. வெளியே இருந்து பார்க்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்கு, உள்ளே எப்படிலாம் இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஆர்வம் தான். அப்புறம் அங்கே போய் இறங்கி காஃபி கடைக்குள்ளே போயாச்சுங்க. அதனால் அங்கே உள்ளே போய் பார்த்தா அது காஃபி கடை மாதிரியே இல்லை, எல்லாமே பொம்மை அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய உள்ளே வச்சுருக்காங்க. அதுலேயும் அந்த தலையாட்டி பொம்மையை பார்த்துக்கிட்டு நான் போனேட்ட வீடியோ எடு அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உள்ளே போகிறதுக்கு ஒரே ஆர்வம், அதனால் உள்ளே போயாச்சு. உண்மையிலே சொல்கிறாங்க சூப்பராக இருந்துச்சு. அதில் இருக்கிற புல் எல்லாமே அழகாக இருந்துச்சு அதை பார்க்கும்போதே. எனக்கு ஒன்று அங்கே போயிட்டு வர்றதுக்கு தான் மனசே இல்லை. நான் சொன்னேன் நைட் அங்கேயே தங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லி பார்த்தேன். ஆனால் யாருமே கேட்கல என் பேச்சை. எனக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால எல்லாத்தையும் எனக்கு வீடியோ எடுத்து தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வேகமாக எங்கே போகிறீங்கன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் போகிற பிளேஸ் பாருங்கள் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வீட்டிலேருந்து வரும்போது லெமன் சாதம் கிண்டி கொண்டு வந்திருந்தோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு லைவ் வேறு போட்டேன் நான், அதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பாப்பா வந்து ஃபுல்லாகவே என் கூட இல்லை, அங்கே ஒரு அண்ணன் இருந்தாங்க, அவங்க கூட ஃபுல்லாகவே ஒட்டிக்கிட்டா. யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஃபுல்லாக அவங்க தான் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போவோம் வான்னு கூப்பிட்டாங்க, அதனால் மொத ஆளாக ஓடுனேன் நான். நான் தான் அதை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருந்தேனே. ஷாலினியோட அம்மா வீடியோலாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. வீடியோலாம் எடுக்கலாம், ஆனால் உள்ளே போய் தான் கேமரா அலௌடு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஹலோ ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். போகிற இதுலேயே நந்தி, செம பெரிய நந்தி முன்னாடி வச்சுருக்காங்க. அது பார்த்தாவே ரொம்ப பெருசாக இருந்தது. அந்த பிளேஸ்லலாம் நின்றுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தோம். சிலைலாம் ரொம்ப பெருசாக இருந்ததுனால பக்கத்தில் நிற்க வந்து பயமாக இருந்தது. ஃபஸ்ட்டு இதுதான் அந்த கோயிலுக்குள்ளே போகிற படி. நின்றுட்டு பிரதீஷ் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, கீழே கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. இதுதாங்க கோயிலுக்குள்ளே. அதனால் போகிற வழியில் மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன், அப்புறம்லாம் எடுக்கலை. சிவலிங்கம் வச்சுருந்தாங்க, நல்லா பெருசாக இருந்துச்சு.
A few moments later.
கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் இதுதான் பிளேஸு. வெளியில் சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் கிணறு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அது என்ன தான் நம்மளும் போய் எட்டி பார்ப்போம்னு பார்த்தா உள்ளே நிறைய காசு, இந்த மோதிரம் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது சின்ன கிணறு தாங்க. பின்னாடி ஒரு கிணறு இருந்துச்சு, அது ரொம்ப பெரிய கிணறா இருந்துச்சு. அதில் நிறைய மீன், பார்க்கவே பயமாக இருந்துச்சு அந்த கிணறை பார்க்குறதுக்கே. அப்போ ஒரு நேரம் பார்த்துட்டு எனக்கு அடுத்த நேரம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
எடுத்த ஃபோட்டோஸ் தான். எப்படி இருக்குது ஃபோட்டோஸ்லாம்? அப்புறம் இந்த வெளியில் அந்த புல்வெளியாக இருந்துச்சா, அதில் ஒரே தூக்கி தூக்கி போட்டு மாற்றி மாற்றி விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஷாலினி என்னை தூக்க, பூனை தூக்க, அவங்க சித்தி தூக்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரே விளாட்டு தான். அதில் கீழே விழுந்தாலும் அடிப்படாது, அதனால தூக்கி தூக்கி இழுத்து இழுத்து ஒருத்தர் ஒருத்தராக போட்டாச்சு. எல்லாரும் சேர்ந்து என்னைய இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, என்னை இழுத்து போடலான்னு சொல்லிட்டு. நான் வருவேன், அவள்களை சுற்றி சுற்றி ஒரே இழுத்து போட்டேன். ஜாலியாக விளாண்டாங்க அன்னைக்கெல்லாம். அப்புறம் ஷாலினியோட சித்தி நான் தூக்கினேன், என்னால் தூக்க முடியலை. இதாங்க மாற்றி மாற்றி நல்லா ஜாலியாக தூக்கி நல்லா விளாண்டுக்கிட்டு கிடந்தோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் எனக்கு அந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை. அப்புறம் ஷாலினியோட சித்தி வா நான் உன்னை தூக்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு தூக்குறதுக்கு பயம் ஆயிடுச்சு, என்னடா கீழே கீழே போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அழகாக தூக்கிட்டாங்க. கோயிலுக்குள்ளே வந்து ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் வந்து பாம்புக்கு வந்து அந்த பழம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த மரம் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நான் அந்த மரத்துக்கிட்ட நான் நிற்க மாட்டேன்ப்பா, பாம்பு கிம்பு மேலே விழுந்துருன்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன். கோயில் இடங்கள் எல்லாமே அழகாக இருந்துச்சு. இனி நெக்ஸ்ட் எப்போ போக போகிறோம்னு தெரியலை. நாங்கள் போன அன்றைக்கி தான் அமாவாசை. நான் ஆறு மணிக்கு மேலே ஆட்களாக வந்துக்கிட்டே இருந்தது.
என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி போய் எடுக்கணும்னு பார்த்தோம். அதுல எல்லாம் என் செல்லே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு எடுக்கவே முடியலை. அப்புறம் எங்களுக்கும் விளாண்டு ரொம்ப களைப்பாயிட்டு அதனால் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இவ்வளோதாங்க வீடியோ. நெக்ஸ்ட் நடராஜன் கோயிலுக்கு போனோம் மறுநாள். அந்த வீடியோவில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய் பாய். இனி பார்ட் த்ரீல பார்க்கலாம்.